ஜும்ஆ தொழுகைக்கு பிறகு காசாவிலே வறுமை தலைவிரித்து ஆடுகிறது, காசா அப்பாவிகளுக்கு உணவு இல்லாமல் தவிக்கிறார்கள், எனவே இஸ்ரேல் செய்கிற இந்த அநியாயம் நிறுத்தப்பட வேண்டும் என்று சொல்லி இன்றைக்கு ஜும்ஆ ஹுத்துபா நடத்திய ஜெருசலம்ல இருக்கக்கூடிய மஸ்ஜிதுல் அக்ஸாவினுடைய இமாம் ஜும்ஆ தொழுகைக்கு பிறகு கைது செய்யப்பட்டிருக்கிறார். ரொம்ப வயசாளி, 80 வயசுகளை தாண்டினவர் இன்றைக்கு ஜும்மா ஹொத்துபா செய்கிறாரு. ஹொத்துபாவில் என்ன பண்றாருன்னு சொன்னா, காசாவில் பாலஸ்தீன மக்களுக்கு இஸ்ரேல் பட்டினி போட்டு அவங்கள கொன்றுகிட்டு இருக்குது, இதை உடனடியாக நிறுத்தணும் அப்படின்னு சொல்லி ஹொத்துபாவில் அவங்க பேசுறாங்க. பேசி அடுத்த கணம் அவர்கள் கைது செய்யப்படுகிறார்கள். ஏற்கனவே 6 மாதத்துக்கு முன்பதாக அவர் கைது செய்யப்பட்டு பள்ளிக்குள்ளேயே 6 மாதம் வரக்கூடாதுன்னு தடை விதிக்கப்பட்டிருந்தார். இப்பதான் தடை நீங்கி பள்ளிக்குள்ள வந்தாங்க. வந்ததோட மீண்டும் பேசுகிறாங்க, மீண்டும் அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். 80 வயதை தாண்டிய இவருக்கு இருக்கக்கூடிய தைரியம், இவருக்கு இருக்கக்கூடிய அந்த மனிதநேயம், இவருக்கு இருக்கக்கூடிய இறைவனுடைய பயம், இவருக்கு இருக்கக்கூடிய நான் மறுமையில அல்லாஹ்விடத்திலே பதில் சொல்ல வேண்டும் என்கிற அச்சம் ஏன் ஒரு குனூத்து நாசிலாவை ஓதுவதற்கு நமக்கு வரவில்லை? இங்க இருக்கக்கூடிய பெரிய கேள்வி இது. கேட்கும்போது சில பேருக்கு என்னடா என்று தோணும், ஆனா கேட்டுதான் ஆக வேண்டி இருக்கிறது. எத்தனை நாட்கள் அங்கே யுத்தம் நடைபெறுகிறது, எத்தனை நாட்கள் நம்ம குனூத்து நாசிலா ஓதுறதுக்கு காசாவாப்பா? என்ன பிரச்சனை நமக்கு? ஒரு ஜும்ஆ தொழுகை, ஒரு வன்ச வீக்காவது ஜும்ஆ தொழுகையிலேயாவது குனூத்து நாசிலாவை ஓதலாமா இல்லையா? உலமாக்கள் ஓத மறுக்கிறார்கள், பொதுமக்கள் கோரிக்கை எடுத்துக்கொண்டே இருக்கிறார்கள். ஜமியத்துல் உலமா எப்பயாவது ஒரு அறிவித்தலை போட்டுட்டு சும்மா இருக்கிறிய, ஒவ்வொரு நாளும் இதை ஓதுங்கன்னு வலியுறுத்தணுமா இல்லையா? நம்ம ஜனாசா இலங்கையிலே எரிக்கப்படுகிற போது நமக்காக போராட்டம் நடத்தியவர்கள் இல்லையா பாலஸ்தீன அப்பாவிகள்? அதை நம்ம ஏன் யோசிக்க மறுக்கிறோம்? நமக்காக களத்திற்கு வந்தார்களே, போராடி போராடிய உரிமைகளை வென்ற சமூகம் அது. நமக்காகவும் ஜனாசா எரிப்பின் போதும் ஜனாசாவை எரிக்காதீர்கள், அடக்குவதற்கு அனுமதி கொடுங்கள் என்று நமக்காக ஜெருசலத்தில் நின்று ரமல்லாவில் இருந்து எல்லா பகுதிகளிலையும் போராட்டம் நடத்தினாங்களே, அந்த மக்கள் கொன்று குவிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். உலகம் முழுவதும் பாரிய ஆர்ப்பாட்டங்கள் நடக்கிறது. இலங்கையில் எத்தனை பாரிய ஆர்ப்பாட்டங்கள், சின்ன சின்ன ஆர்ப்பாட்டங்கள், 100 பேர், 150 பேர், கடைசியாக நடந்த ஆர்ப்பாட்டம் மட்டும் ஒரு 200 250 பேர் கொழும்புல. இதை தாண்டி எத்தனை ஆர்ப்பாட்டங்கள் காசா அப்பாவிகளுக்காக ஜனநாயக ரீதியில் நம்ம பண்ணிட்டோம். பண்ணலாமா இல்லையா? கிழக்கு மாகாணம் முழுவதும் பண்ண முடியும், முஸ்லிம்கள் செறிந்து வாழ்கிற பகுதிகள் கொழும்புல பண்ணலாம், மற்ற இடங்கள்ல பண்ணலாம். சரி, அதைத்தான் பண்ண முடியல. ஒவ்வொரு தொழுகையில் 5 நேர தொழுகையில் குனூத்து நாசிலாவை ஓத முடியலையா நமக்கு? பொதுமக்கள் கேட்கிறாங்க, உலமாக்கள் ஓத மறுக்கிறார்கள், ஓதாமல் இருக்கிறார்கள், பள்ளி நிர்வாகங்கள் வலியுறுத்தாமல் இருக்கிறது, பள்ளி நிர்வாகங்கள் அதை பற்றி பேசாமல் இருக்கிறார்கள். ஏன் இப்படி இருக்கிறோம்? இவருக்கு இருக்கக்கூடிய அந்த உரிமை, இவருக்கு இருக்கக்கூடிய அந்த உணர்வு கூட நமக்கு இல்லையாங்கிற கேள்வி வரலையா? அல்லாஹ்விடத்திலே பதில் சொல்ல வேண்டும் என்கிற அச்சம் நமக்கு வரலையா? 80 வயதுகளை தாண்டியவர் மஸ்ஜிதுல் அக்ஸாவிலே மீண்டும் மீண்டும் பாலஸ்தீன மக்களுக்காக பேசுகிறார், மீண்டும் மீண்டும் கைது செய்யப்படுகிறார். நடக்க முடியாத முதியவருக்கு இருக்கிற அந்த உணர்வு, அந்த ஜனநாயக விழுமியம், அந்த மார்க்க ரீதியிலான பற்றுதல் ஏன் நமக்கு வரல? நம்ம கவலைப்படணும். நன்றி உணர்வுக்காகவாவது சரி, நாங்க வந்து நம்மளாக பண்ணல, ஒரு நன்றி உணர்வு. நம்ம ஜனாசா எரிக்கப்படும் போது அவங்க கத்திருக்கிறாங்க, நமக்காக பேசியிருக்கிறாங்க, அதுக்காகவாவது நம்ம பண்ணுவோமே என்றாவது நாம் யோசிக்க வேண்டும். சகோதரி, அல்லாஹ்வே போதுமானவன். முடிஞ்ச வரைக்கும் இன்றைக்கு 2 வருஷமா நானும் இதை சொல்லிக்கிட்டே தான் இருக்கிறேன். என்னுடைய கடமை நான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். செய்ய வேண்டியது அனைவருடைய கடமை. அல்லாஹ்வே போதுமானவன் என்கிற நிலையில.